Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நெத்திலி கருவாடு வறுவல் இப்போ செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப சூப்பராக செய்யலாம், மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்கு தலையெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு
த நெத்திலி கருவாடில் தலையை மட்டும் எடுத்துகிட்டு வச்சுருந்தேன். இதில் இந்த மாதிரி கருப்பு கலரில் இருக்கும். இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். அதுக்கு வந்து சுடுதண்ணி வச்சு இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு பத்து நிமிஷம் ஊற வச்சதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிக்கலாம். சுடுதண்ணி ஊற்றிட்டேன், பத்து நிமிஷம் ஊறட்டும், அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிக்கலாம். சுடுதண்ணியில் போட்டு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி பிளாக்காக இருக்கும். இதை ஃபுல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்துருங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக அழுக்காக இருக்கும். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். கருவாடு ஃப்ரை எண்ணெயிலே தான் வதக்கணும். அதனால் கொஞ்சம் எண்ணெய் வந்து அதிகமாகவே ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஏழு வெள்ளைப்பூடை கட் பண்ணி வச்சுருக்கேன். இருபது சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம், கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு போட்டதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளி தான் போட்டிருக்கேன். வெங்காயம் சேர்த்த அடுத்த செகண்டே தக்காளியும் சேர்த்துக்கோங்க. லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் இப்போ பொடி சேர்த்துக்கலாம். வீட்டு குழம்பு மிளகாய் பொடி ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தனி மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். கருவாட்டில் உப்பு இருக்கும், அதனால் லைட்டாக பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு வாட்டி நல்லா கலந்துட்டு இப்போ கருவாடை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துக்கோங்க. தண்ணிலாம் ஊற்றக்கூடாது, அந்த எண்ணெயிலேயே தான் நம்ம வறுக்கணும். தண்ணிலாம் ஊற்றிடாதீங்க. நல்லா கலந்துட்டு இதை மூடி போட்டுட்டு அப்பப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மூடி போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா ஓப்பன் பண்ணி நல்லா வந்து நீங்கள் கிளறி விட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டோம்னா அடி பிடிக்காமல் நெத்திலி வறுவல் ரெடி ஆயிரும். சூப்பராக இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you. Taste சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.